இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். மக்கள் புரட்சி கலைஞர் தேமுதிகவின் நிறுவனத் தலைவர் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு Seithigalai Urakka Solvom சார்பில் எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். ராமநாதபுரம் அரண்மனை முன்பாக நகரச் செயலாளர் ஏ எஸ் பாண்டியன் தலைமையில் ஏராளமான தேமுதிக தொண்டர்கள் கலந்து கொண்டு புரட்சி கலைஞர் மக்களின் மக்களாக வாழ்ந்த மறைந்த விஜயகாந்த் அவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இதேபோல் சென்ட்ரல் பிளாக் ஜெகன் தேட்டர் பின்புறம், சின்னக்கடை, ஒத்தக்கடை ஆகிய பகுதிகளிலும் தேமுதிகவின் கட்சி நிர்வாகிகள் தேமுதிகவின் நிறுவனத் தலைவர் விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் செயற்குழு உறுப்பினர் குமார் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினர். வணக்கம்.
அண்ணே திருப்பி போடுங்கண்ணே. கரெக்டாக ஆட்டோ குறுக்க போயிருச்சு. ஓகே.
மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, தனி சூரிய போல மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.